மோசிகவாகன மோதகஸ்த சாமரக்கர்ணலம்பர சூத்திர மனரூப மகேஸ்வர புத்திரநாயக பாதம் நமஸ்தே. நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது ஜோதிடம். யாருக்கெல்லாம் ஜோதிடம் வரும், ஜோதிடத்தை வைத்து பிறருக்கு ஜோதிடம் பார்ப்பவர்கள், ஜோதிடம் கலையே வேலையாக செய்பவர்களும், ஜோதிடம் மூலம் யாருக்கு எல்லாம் பணம் அதிகமாக வரும் என்பதையும், எந்த கிரக அமைப்பு ஜாதக கட்டத்தில் இருந்தால் அவர்களுக்கு எல்லாம் ஜோதிடம் கற்கலாம், ஜோதிடம் பலருக்கு சொல்லி பணம் அவர்களுக்கு வருமா வராதா என்பதையெல்லாம் ஆராய்ந்து கொள்வதற்கு இந்த பதிவு நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது இந்த பதிவை பாருங்கள். ஜோதிடம் ரீதியாக லக்னம் பாருங்கள். லக்னம் லக்னத்திற்கு ரெண்டாம் இடம் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் இருக்க வேண்டும் என்பது முதல் விதி. லக்னத்திற்கு ரெண்டாம் இடம் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் இருந்தால் அவர்கள் ஜாதகம் பார்க்கலாம். ஜாதகம் பார்க்கும் அறிவு இயற்கையிலே அமைந்துவிடும் அவர்களுக்கு. குரு ஆட்சி பெற்ற கிரகம் லக்னத்திற்கு இரண்டில் ஆட்சி பெற்ற கிரகம் இருக்கிறது. விதி ஒன்று. மொத்தம் பதினேழு விதிகள் உள்ளன. ஒவ்வொரு விதியும் கூறுகிறேன், எழுதி கொள்ளுங்கள். லக்னத்திற்கு ரெண்டில் ஆட்சி பெற்ற கிரகம் இருக்க வேண்டும். எந்த லக்னம் என்றாலும் இருக்கலாம். இது உதாரண லக்னம். உதாரண லக்னத்தில் விருச்சிக லக்னம் ரெண்டாவது குரு இடத்தில் இருக்கிற ஆட்சி பெற்றிருக்கிறார். எந்த லக்னம் இருந்தாலும் சரி, குரு ரெண்டாம் இடத்தில் இல்லை ஐந்தாம் இடத்தில் இருந்தால் அவர்களுக்கும் ஜாதகம் பார்க்கும் திறமை அமைகிறது. லக்னத்திற்கு ரெண்டாம் இடம் ஐந்தாம் இடம் குரு ஜாதகத்தில் அமைந்திருந்தால் எந்த லக்னம் வேண்டுமென்றாலும் இருக்கலாம், அமைந்திருந்தால் அவர்களுக்கும் ஜாதகம் பார்க்கும் அமைப்பு உள்ளது. அடுத்து மூணாவது, எந்த லக்னமாக இருந்தாலும் இரண்டாவது திசை வரும்பொழுது ஜோதிட கலையை படிக்கலாம்.
ரெண்டாவது திசை வரும்பொழுது எந்த லக்னம் பண்ணாலும் இருக்கலாம். ரெண்டாவது திசை வரும்பொழுது அவர்கள் ஜோதிடம் கற்கலாம். அடுத்து வருவது எந்த லக்னம் இருந்தாலும் சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்து இருந்தாலும் குருவும் புதனும் ஒன்று சேர்ந்து இருந்தாலும் அவர்களுக்கும் ஜாதகம் வரும் என்பதை பாருங்கள். எந்த லக்னம் இருந்தாலும் புதன் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால், எந்த லக்னம் என்றாலும் இருக்கலாம், லக்னத்திற்கு புதன் என்ற கிரகம் ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம். இந்த அமைப்பு உள்ளவர்களும் ஜாதகம் பார்க்க நன்றாக பலன் சொல்லுவார்கள். அவர்கள் ஜாதகமும் படிக்கலாம். அடுத்து வருவது புதன் நீச்சம் பெறாமல் பகை பெறாமல். புதன் என்ற கிரகம் நீச்சம் பெறக்கூடாது, பகை பெறக்கூடாது. ஆனால் லக்னத்திற்கு ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், பத்தாம் இடம். லக்னத்துக்கு ரெண்டாம் இடம்னா இது ரெண்டாம் இடம், லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம், பத்தாம் இடம் போன்ற இடங்களில் புதன் இருந்தால், லக்னத்திற்கு ரெண்டு அஞ்சு பத்தில் புதன் இருந்தால் அவர்கள் ஜாதகம் பார்க்கலாம், ஜாதக தொழில் ஈடுபடலாம். அடுத்து வருவது புதன் கேது. புதன் என்ற கிரகம் கேது என்ற கிரகமும் சம்பந்தப்பட்டு இருக்க வேண்டும். ஒரே கட்டத்திலும் இருக்கலாம், அல்லது ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு ஒம்பது என்ற இட இடத்திலாவது புதன் கேது தொடர்பு கொண்டு இருக்க வேண்டும். ஒரே கட்டத்திலும் இருக்கலாம் புதன் கேது என்ற கிரகம். அவர்களும் ஜோதிடம் பார்க்க திறமையானவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் கட்டத்தில் நான் கூறும் கிரகங்கள் அனைத்தும் உங்கள் கட்டத்தில் இருக்கிறதா என்பதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். விதிகள் புதன் கேது ஒன்று சேர இருப்பவர்களும் ஒன்று அஞ்சு ஒம்போதில் தொடர்பு கொண்டு இருந்தாலும் ஜோதிடம் திறமையாக பார்ப்பார்கள் என்பதை இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் ஜோதிடத்தை பார்த்து புதன் கேது செவ்வாய் ஒன்று சேர இருப்பவர்கள், புதன் கேது செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் ஜாதக கட்டத்தில் ஒன்று சேர இருப்பவர்கள் அவர்கள் மாந்திரிகம், பரிகாரம், ஜோதிடம் பார்ப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஜோதிட கட்டத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மூன்று கிரகங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும். புதன் கேது செவ்வாய் போன்ற கிரகங்கள் எந்த ராசி கட்டத்திலும் இருக்கலாம். அவர்கள் ஜோதிடம், பரிகாரம், மாந்திரிகம் போன்றவற்றை சொல்வதில் சிறப்பாக இருப்பார்கள். அடுத்து வருவது ராகு மிதுனம். ராகு மிதுனம். மிதுனத்தில் ராகு பகவான், கன்னியில் குரு இருந்தாலும் அவர்கள் ஜாதகம் திறமையாக பார்ப்பார்கள். அடுத்து வருவது பூர்வ புண்ணியம் ஸ்தானம் இரண்டாம் இடத்தில் குரு இருந்தால், குரு லக்னத்திற்கு குரு ஐந்தாம் இடத்தில் ராகு கேது சேரக்கூடாது. அவ்வாறு அமைப்புகள் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தாலும் அவர்களுக்கு ஜாதகம் பார்ப்பதற்கு அமைப்பு உண்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வருவது சனிக்கு தசம கேந்திர ஸ்தானங்கள் என்று சொல்லப்படும் குரு இருக்க வேண்டும். சனி குருவை பார்க்க வேண்டும். லக்னத்திற்கு பத்தில் சனி இருக்க வேண்டும். அதற்கு குரு பார்க்க வேண்டும். இவ்வாறு அமைப்பு இருந்தாலும் அவர்களும் ஜோதிட கலை உண்டு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ரெண்டில் கேது சனி செவ்வாய். ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் சனி கேது இருந்தாலும் அவர்களுக்கும் ஜாதகம் பார்க்கும் அமைப்பு உள்ளது. அடுத்து லக்னத்திற்கு நாலாம் இடத்தில் சூரிய பகவான் இருந்தாலும், லக்னத்திற்கு நாலாம் இடம் எந்த லக்னம் வேண்டுமென்றாலும் இருக்கலாம். லக்னத்திற்கு நாலாம் இடத்தில் சூரியன் இருந்தால் அவர்களுக்கும் ஜோதிடம் நன்றாக வரும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சிம்ம ராசியில் சனியும் செவ்வாயும், லக்னம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, சிம்மத்தில் சனி செவ்வாய் போன்ற கிரகம் ஒன்றாக இருக்க வேண்டும். அப்பொழுது அப்படி இருந்தால் அவர்களும் ஜாதகம் நன்றாக பார்க்கும் திறமை படைத்தவர்கள் என்று ஜாதக ராசி கட்டத்தில் நான் கூறப்பட்ட விதிகள் அனைத்தும் இருப்பவர்கள் ஜாதகத்தை பார்க்க, ஜாதகத்தை படிக்கவும், ஜாதகத்தை தொழிலாக செய்யவும் அமைப்பு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் தாராளமாக ஜாதகத்தை பார்க்கலாம், படிக்கலாம் என்பதை நீங்கள் இதன் ராசி கட்டத்தில் உள்ள கூறியதை போல் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்பதை இதில் விளக்கியுள்ளேன். வணக்கம்.